அதே மாதிரி சிவன் பார்வதி முருகர் பிள்ளையார் உள்ள குடும்ப படத்தை நீங்கள் கிடைச்சாலும் வணங்குங்க குடும்பம் ஒத்துமையாக இருக்கும் சரிங்களா குடும்ப ஒத்துமை எப்படின்னா அப்படி கம்பெனியில் அதுமையா எவ்வளோ பாவம் பாருங்கள் நடக்காத காரியங்கள் நடக்கணும்னா நீங்கள் சித்தர்கள் சமாதியை தேடி போய் கும்பிடுங்க உண்மை இல்லை அப்புறம் எதுக்கு இங்கே வாரீங்க உங்கள் வாழ்க்கையை போய் கவனிங்க உங்கள் கடமைகள் என்ன உண்டோ அதை போய் செய்யுங்க வெட்டி வம்புக்கு எதுக்கு வர்றீங்க ஆ சாமி இல்லைல்ல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைல்ல எதுக்கு வந்து வெட்டி நாயம் பேசணும் போய் உங்கள் உழைப்பை உழைங்க உங்கள் பொண்டாட்டி பிள்ளைகளை போய் நல்லா பாருங்கள் வெட்டி நாயம் பேசக்கூடாது நான் எல்லாரும் எப்படி வாழ்க்கையில் முன்னேறுதாங்கன்னு பார்த்து முன்னேறணும் வீணாக உள்ளே வந்து வேண்டாம் நாயம் பேசக்கூடாது நீ யாருன்னே எனக்கு தெரியாது எதுக்கு என்கிட்ட வந்து நாங்கள் என்ன கூப்பிட்டோன்னா சாமி இருக்கா இல்லையான்னு உங்ககிட்ட கேட்டேனா எதுக்கு வெட்டி நாயம் இருக்கிற இந்தியாவில் எத்தனை கோயில் இருக்குது இந்தியாவுக்கு பேரே ஆன்ம பூமி அந்த பூமியில் பிறந்துட்டு நீ அப்போ உடனெல்லாம் எந்த நாட்டில் கொண்டு ஆண்டவம் போடுவான் எல்லைப்புற நாடுகள் பூரா எப்படி பட்டுக்கிட்டு இருக்குது பார்த்தேன் உன்னையெல்லாம் அங்கே தான் கொண்டு படை படைப்பான் அடுத்த பிறவியில் பெயினா உள்ளே வந்து பாரு உனக்கு அந்த இடம்தான் கிடைக்கும் ஆப்கானிஸ்தான் மியான்மர் தாய்லாந்து எல்லாம் என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்குது நீ எல்லாம் அங்கே தான் போய் போகிறப்ப போடாப்போ ஆர்கியூ பண்ணதுக்கு நான் அங்கே மேடையாக போட்டிருக்குறேன் ஆனா பெண்ணா நாசமாக மோதேவி மூஞ்சி மோறக்கட்டும் பாரு இல்லைன்னா போக வேண்டியது என்ன? உன்னை யாராவது கூப்பிட்டாங்களா மூதேவி கடவுளை கும்பிடுறதுக்கு நீங்கள் பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலை தேடி தேடி போய் கும்பிடுங்க ஒரு விநாயகர் கோயில் இருக்கா ஒரு முருகர் கோயில் இருக்கா தினமும் போங்க காலையில் போங்க சாயந்தரம் போங்க வீட்டில் பூஜையை பண்ணுங்க பொருத்தி வச்சு செய்ய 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 உங்களுக்கு பக்தி வந்துடும் வணக்கம்ப்பா வணக்கம் கும்பராசி வந்து இப்போது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கார் சனி அவர் குரு ரொம்ப நல்ல நேரம் நினச்சதெல்லாம் நடக்கும் நல்ல காரியங்கள் தொடங்கலாம் திருமண வாழ்க்கை நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகையை போய் கும்பிடணும் ஒரு மொள மல்லிகைப்பூ சாத்தி என்ன உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணணும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க பாண்டா வாழ்க்கை சுகமாக இருக்கும் ஆ பண்ணலாம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்ணி ரெண்டு சுமங்கலியை கூப்பிட்டு வெற்றில பார்க்க பழம் கொடுத்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும்